வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி கும்பகோணத்தில் தனி வீடு ஒன்று பார்க்க போகிறோம். சூப்பர் வீடுங்க, நல்ல லொக்கேஷன், ஏரியா லொக்கேஷன். வாங்க பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் இருக்குது. ஹாலு ஏரியா, ஹாலில் வந்து சீலிங்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ளோர் ஃபுல்லாக டைல்ஸ் தான், ஃப்ளோர் டைல்ஸு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா டிவி பாயிண்ட்டு தான், சென்டர் பாயிண்ட்டு. சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு எல்லாம் அற்புதமாக இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸு, தனி வீடு. டபுள் விண்டோ இருக்குங்க ஹாலில். நல்லா காற்று பழக்க வழக்கமாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோவும் இங்கே ஒரு விண்டோவும் இருக்குது. ப்ளஸ் 2 விண்டோ இருக்குது. நல்ல பெரிய ஏரியா. வாங்க அடுத்தது வந்து ரூமை பார்க்கலாம் வாங்க. ரூம் ஏரியா தான். ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு விண்டோ இருக்குது. ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூம் ஆல்சோ. மேலே ஸ்லாப் இருக்குங்க. இந்த பக்கம் ஸ்லாப் இருக்குது. உள்ளே போய் பார்த்தா western toilet, shower bath, plus exhaust point, fan also, fan கூட இருக்குங்க. இந்த பக்கம் போய் பார்ப்போம் வாங்க. போனோன்னா அடுத்த பெட்ரூம் போய் பார்ப்போம். பக்கத்துலேயே அடுத்த பெட்ரூம் இருக்குது. காமன், நல்ல ஸ்பேசியஸான இடம். ஏசி பாயிண்ட் இருக்குது. இங்கே ஒரு விண்டோ இருக்குது. ஸ்லாப் இருக்குங்க. ஸ்லாபு. இங்கே ஒரு டிவி வேணால் மாட்டிக்கலாம். டிவி பாயிண்ட்டும் இருக்குது. சிங்கிள் இந்த பெட்ரூமில். ஹால்லேருந்து நேராக போனோம்னா டைனிங் ஹால் இதாங்க ப்ளஸ் பாயிண்ட்டு. டைனிங் ஹால் இருக்குது இந்த ரூமு. நல்ல space, hand wash with dining hall. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே யூபிஎஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் போவாங்க. கிச்சன் ஏரியா சூப்பராக சிங்கு வச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கிச்சன் ஜாமான்லாம் வச்சுக்கலாம். ஸ்லாப் இருக்குது மேலே. அது இல்லாமல் எக்ஸாஸ்ட் ஃபேனும் இருக்குங்க. எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன். வாங்க நேராக காமன் பாத்ரூம் பார்த்துருவோம். வெளியில் வந்தோடனே இன்னொரு வாட்டி கிச்சனை பார்த்துருங்க. செம்மையாக இருக்குங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் ஏரியா முடிஞ்சிருச்சு. இது வந்து காமன் பாத்ரூம், பாத்திங்கும் இண்டியன் டாய்லெட்டும் இருக்குங்க. ரூமில் வெஸ்டர்ன் பார்த்தோம், இதில் இண்டியன் இருக்குங்க. இண்டியனு ஷவர் பாத்து. ஆமாங்க, இதுலேயும் ஃபேன் கொடுத்துருக்காங்க, எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒர்க்கிங்கு. கொல்லை பழக்க வழக்கம் 4 அடி இருக்குது. ஹால் நல்ல பெரிய ஹால், நல்லா விஸ்தாரமாக வாஸ்துப்படி நல்லா கட்டியிருக்காங்க வீடு. வீடு அருமையாக இருக்குது. கார் பார்க்கிங்கை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. பக்கத்தில் சந்து இருக்குங்க. சந்து வந்து கரெக்டாக 2 அடி இருக்கும். 2 அடியும் சந்து தான்.
ஃப்ரண்ட்டில் இங்கே செடி வளர்க்குறதுக்கு ஒரு பேசேஜ் இருக்குங்க. ஆமாம், அதுமாரி சோக் பீட் போட்டிருக்காங்க. மாடியிலேருந்து வேஸ்டேஜ் வர தண்ணி கீழே ஊற்றாமல் இருக்க சோக் பீட்டு இங்கே ஒரு சோக் பீட் போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு சோக் பீட் போட்டிருக்காங்க. லெட்டினுக்குள்ள பாயிண்ட்டு இங்கே இருக்குது. செப்டி டேங்க் பாயிண்ட்டு இங்கே இருக்குது. இங்கே ஒரு 5 அடி கேப் வருது. லாஸ்ட்டில் ஒரு 2 அடி கேப் வருது. இங்கே ஒரு சோக் பீட் இருக்குது. கொல்லையில் பாருங்கள், கொல்லை கதவை திறந்தோடனே அங்கே ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்பு இருக்குது, கிரில்லு கேட்டு இருக்குது. பக்கா safety, full compound, full compound. இது ஏரியாலாம் சுத்தப்படுத்தி கொடுத்துருவாங்க. வாங்க மாடியை பார்த்துருவோம். மாடி வந்து காலி தான். ஃப்ரண்ட்டு போர்ட்டிகோ ஏரியா இதுவும் காலியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, தனி வீடுங்க. வாட்டர் டேங்க் பாருங்கள், டேங்க்லேருந்து வர தண்ணி நல்லா இருக்குது. இந்த பக்கம் சந்து சைடு பாருங்கள், கேப். வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், உடனே புக் பண்ணுங்கள். கும்பகோணத்தில் தனி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எது இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.